எங்க எனக்கு கொஞ்சம் கொடு. இதுல உப்பு புளி எதுவுமே இல்லம்மா. கொஞ்சம் தக்காளி போட்டா நல்லா இருக்கும்.
ஆ
இந்தா.
ஆ போதும் போதும் போதும், அதிகமா போடக்கூடாது. அப்பா, என்னால முடியாதுப்பா இந்த கிச்சன் வேலையெல்லாம். ஒரே நாள்ல பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. ஒரு வேளைக்கு சமைக்கிறதுக்கே எப்படின்னா 3 வேளையும் சமைக்கணும்னு நினைச்சா இப்பவே கண்ணு கட்டுது. மாமா சொன்ன மாதிரி சமையலுக்கு 2 ஆளுங்களை போட்ட வேண்டியதுதான்.
நோ நோ நோ, அப்படியெல்லாம் உடனே வேலைக்கு ஆள் வைக்க கூடாது. வயசானவங்களா இருக்காங்க, நாம நம்ம கையால தான் சமைக்கணும். மகா சமைக்கிறதா நல்லதுன்னு நீங்களே சொன்னீங்க. இப்ப நீங்க சமைக்கிறதுனா வேலைக்கு ஆள் வைப்பீங்களா? மகா விதவிதமா செஞ்சு போட்டப்போ நல்ல கொட்டிக்க தெரிஞ்சதுல. அப்ப மகாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். கொஞ்ச நாளைக்கு சமைங்க, அப்பதான் நல்லது.